பக்தி பிளானட் நேர்களுக்கு வணக்கம் நான் ஜி கிருஷ்ணாராவ் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் ஜாதகத்தில் திருகோணம் கேந்திரம் இதுதான் யோகம் கொடுக்குமா ஆறு எட்டு பன்னெண்டு கொடுக்காதா ஒருத்தர் கேட்குறாரு கண்டிப்பாக கொடுக்கும் எப்படி ஆறு எட்டு பன்னெண்டு குடியவன் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தா நிச்சயமா யோகம் கொடுக்கும் அவன் தசையோ அவனுடைய அந்திரமோ அவனுடைய புத்தியோ வரணும் வந்ததுன்னா கேரண்டியாக சொல்லலாம் அது பிரமாதமாக வேலை செய்யும் ஆமாம் ஆரட்டி பண்ணணும் அருமையான இடம்தான் அது இருக்க வேண்டிய இடம் ஆரட்டி பண்ணே இருக்கணும் வரைஞ்சவன் நிறைஞ்சு கொடுப்பானுவாங்க அதனால் ஐயோ நமக்கு ராக ஆறுல இருந்ததுன்னு பயப்படீங்க அந்த ஆறில் இருந்தாலும் அந்த வீட்டுக்குடியாக எங்க இருக்கிறான்னு பாருங்க சப்போஸ் உங்களுக்கு மேஷல்லாக்கணும்னு வைங்க ஆறக்கூடியவன் யாரு புதன் அந்த ஆறக்கூடிய புதன் எங்கே இருக்கிறான்னு பாருங்க அந்த ஆறக்கூடிய புதனு உங்களுக்கு எட்டில ரிஷிகத்தில் இருக்கிறான் பிரம்மாதமாக வேலை செய்வான் கேரண்டியாக சொல்கிறேன் கவலையே வானான் பன்னெண்டு கூடியவன் ஆறெட்டு பன்னெண்டுல இருந்தால் கண்டிப்பாக வேலை செய்வான் நம்பி இருக்கலாம் அதனால் அன்பான நேயர்களே ஆறெட்டு பன்னெண்டு அப்படிலாம் பார்த்து கவலைப்படாதீங்க அது இருக்கும் ஸ்தானம் அதை பார்க்கும் கிரகங்கள் அதுதான் முக்கியம் நன்றி வணக்கம்